kolarupathigam திருஞான சம்பந்தர் அருளியது. வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேயுறு தோள்களால் வீரத்தை வெளிப்படுத்தியும் காலகுட விஷத்தை அருந்தி உலகை காத்த கண்டனாகவும் விளங்கும் பரமசிவன் தன் தலையில் பாவமற்ற திங்களையும் புனித கங்கையையும் அணிந்து இனிய வீணையின் ஒலியை பரப்பும் ஆனந்த ரூபன். அத்தகைய சிவபெருமான் என் உள்ளத்திற்குள் வந்து குடியிருப்பதாலே ஞாயிறு முதல் சனி வரை உள்ள 7 கிரகங்களும் ராகு கேது எனப்படும் இரு நாகங்களும் கூட அடியார்களுக்கு நன்மை செய்வதற்காக சேர்ந்து நிற்கின்றன. கிரக பாதிப்புகள் என்று சொல்லப்படும் அனைத்தும் சிவபெருமானின் அருளின் முன் கரைந்து போகின்றன. அவர் ஒரு முறை நம் மனதில் தங்கினால் நம் வாழ்வில் ஏற்படும் சவால்கள் எல்லாம் வாய்ப்புகளாக மாறி நம் நாட்கள் நலமக்களாக மாறுகின்றன. சிவனை மனத்தில் வைத்திருப்பவரை கிரகங்களே காக்கும் என்பதையே இந்த தெய்வீக வரி அழகாக எடுத்துரைக்கிறது. ஓம் நம சிவாய.